இன்றைக்கு நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், ஆனா நீங்க பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை மறந்து போகாதிருங்கள்.
இவங்க திரையிலையும் மேடை பேச்சுகளிலும் தான் வெள்ள மாதிரி பேசுவாங்க. ஆனா அந்த மூத்த மகளை ஒதுக்கிட்டாங்க. அப்ப என்னன்னா, சாமுக்கு மேரேஜ் பண்ணி ஒரு குழந்தை பாக்குறாங்க. அதே போல ஸ்டெல்லா ரமலாவுக்கு மேரேஜ் பண்ணி இன்னைக்கு அவங்க சுகபோகமா இருக்கிறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன் வந்துட்டு நம்முடைய Sharon ஏஞ்சலுக்கு வந்து ஏன் துரோகம் பண்றாங்க? ஏன் அந்த மகளுக்கு ஒரு திருமணத்தை பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் அந்த மகளுக்கு வந்து சில நல்லது கெட்டதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா என்னன்னு தெரியல. அது மறைக்கப்பட்ட உண்மை.
இந்த வீடியோவில் பால் தினகரன் அவர்களின் மகள் Sharon அவர்களுக்கு ஏன் திருமணம் ஆகவில்லை இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமக்காரன் சிஐடி தமிழ் சேனலில் பேசியிருக்கிறார். இந்த பால் தினகரன் அவர்களுக்கு சாம், Sharon, அதுக்கப்புறம் ஸ்டெல்லா ரொமாலா என்று 3 பிள்ளைகள். சாமுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, ஸ்டெல்லா ரொமாலா அவர்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. மூத்த மகள் ஷேரனுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. ஏன் இதெல்லாம் வந்து இப்போ ஒரு பெரிய குடும்பம், ஒரு பிரபலமான குடும்பம், பணத்துக்கு கஷ்டமில்லாத குடும்பத்தில் ஏன் திருமணங்கள் தடைபட்டு போகுது? இப்போ இந்த உலகத்துக்கே உதாரணமாக இருக்க வேண்டியவங்கெல்லாம் நாங்கள் தான் ஊழியக்காரங்க, நாங்கள் தான் பைபிள் இந்த சரியான விளக்கத்தை கொடுக்குறவங்க, நாங்கள் தான் பைபிள் இந்த சரியான வாழ்வியலை கொடுக்குறவங்க, நாங்கள் தான் வாழ்க்கை குறித்து விவரமாக சொல்கிறவங்க இந்த வேதத்திலிருந்து அப்படின்னு பால் தினகரன் சொல்லி இருக்கிறார். அவங்க குடும்பத்தில் எல்லாரும் எவாஞ்சலின், பால் தினகரன், ஸ்டெல்லா ரொமாலா எல்லாமே வாழ்க்கையை பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஹேஷ்டேக் கூட அவங்க லைஃப்னு தான் கொடுப்பாங்க அதிகமாக எல்லா வீடியோஸ்லையும். இந்த மாதிரி வாழ்க்கை குறித்து அதிகமாக இந்த வேதத்திலிருந்து விளக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய மூத்த மகளாகிய ஷேரோனுக்கு இன்னும் ஏன் திருமணம் செய்யவில்லை? ஒரு கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்தில் கூட இன்னைக்கு சரியான நேரத்தில் பிள்ளைகள் படித்து சரியான வயதில் திருமணமாகி நடந்துடுது. ஆனால் ஒரு பணத்துக்கு ஒரு பஞ்சமும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் இருக்கும் இந்த டாக்டர் பால் தினகரனுடைய குடும்பத்தில் ஏன் ஒரு மூன்று பிள்ளைகளில் ஒரு பிள்ளை ஷேரனுக்கு ஏன் இன்னும் திருமணம் ஆகலை? அதாவது இந்த உலகத்துக்கே உதாரணமாக இருக்கணும். பிரபலங்கள் வந்து இந்த உலகத்துக்கு உதாரணங்களாக இருக்கணும். அது யார் எந்த பிரபலமாக இருந்தாலும், சினிமா பிரபலமாக இருந்தாலும், கிறிஸ்துவ பிரபலமாக இருந்தாலும், இந்த உலகத்துக்கு உதாரணமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். நம்முடைய குடும்பத்தை மனைவி பிள்ளையோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணும். நம்முடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான நேரத்தில் நாம் செஞ்சு முடித்திருக்கணும். அதுதான் இங்கே ஒரு உதாரணமான வாழ்க்கை, உலகத்துக்கு உதாரணமான வாழ்க்கை அதுதான். மற்ற மக்கள் வந்து மற்ற கிறிஸ்தவ அல்லாதவர்களும் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து அவங்க இவங்கன்னா இப்படி வாழறாங்களே, ஒழுங்கு கிரமமாக வாழறாங்களே, சரியான நேரத்தில் சரியான ஒரு வேலைகளை செஞ்சு முடிக்கிறாங்களே, பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க இவங்க கிறிஸ்தவர்கள். அப்புறம் சரியான வயதில் பிள்ளை பெறுகிறாங்க, சரியான வயதில் திருமணம் ஆகுது, சிசரியன் இல்லாத குழந்தை பெற்றுக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து அவங்க நம்ம நோட் பண்ணணும். அவங்களுக்கு மற்ற மதத்தினர், மற்ற கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு நாம் ஒரு உதாரணமாக இருக்கணும். ஆனால் இன்றைய கிறிஸ்தவர்கள் எல்லாமே ஒரு உதாரணமே இல்லை, உதாரணத்துவமாக இல்லாத போகிறாங்க. எடுத்துக்காட்டாக இல்லை, எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எடுத்துக்காட்டாக இன்றைய கிறிஸ்தவர்கள் இல்லை. இன்றைய கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டான, உலக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை இல்லை. அதுபோல பால் தினகரன் ஷேரனுக்கு ஏன் திருமணம் செய்யவில்லை இன்னும்? அதை அவர் ஆராய்ந்து அறிய வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஒரு பெண்ணான ஒரு ஆண் தனியாக இருப்பது நல்லதல்ல அப்படின்னு தான் ஒரு பெண்ணை கொடுக்கிறார் கர்த்தர். அதனால யாரும் இங்கே தனியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வயதானவர்களுக்கு வயதானவர் பிறகு அவர்களை கவனித்துக் கொள்ள அவர்கள் பெற்ற பிள்ளைகள் தான் முக்கியம். அவருடைய கணவனோ மனைவியோ தான் அவர்களுக்கு வயதான காலத்திலே உடன் இருப்பார்கள். எந்த நேரமும் கூட இருக்கிறவங்க அவங்க தான். தனிப்பட்ட ஆளோடு யாரும் கூட இருக்க மாட்டாங்க. எல்லாம் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு டாட்டா கட்டிட்டு போவாங்க. ஆனால் ஒரு உதவி, ஒரு குடும்பம், நாம் சந்தோஷ சமாதானமாக இருக்க வேணும்னா திருமணம் நடக்கணும். அதுதான் நம்முடைய பைபிளோட வேதத்தோட கொள்கை, கோட்பாடு. எந்த மனிதனும் இங்கே தனியாக இருப்பது நல்லது அல்ல அப்படி என்கிறது பைபிள். அதனால தான் இன்னைக்கு திருமணங்களை நாம் செய்து கொள்கிறோம். ஆணும் பெண்ணுமாக எதற்காக படைத்தார்? ஒருவரை ஆண் வந்து பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும், பெண்ணை ஆண் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இந்த மாதிரி உறவுகளை, பந்தத்தை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் இந்த உலகத்திலே. அதனால்தான் அனைத்து இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் இந்த திருமண பந்தத்திலே ஈடுபடுகிறோம், திருமண வாழ்க்கையிலே ஈடுபடுகிறோம். கர்த்தர் மனிதனை உண்டாக்கி ஆதாம் ஏவாளை உண்டாக்கினார். நாம் ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து இன்னொரு மனிதனை உண்டாக்குகிறோம். அதுதான் இறை நியதி, இதுதான் உலக வழக்கம். இந்த வழக்கத்தை நாம் சரியாக வாழ வேண்டும். இந்த வழக்கங்களை சரியாக கையாண்டு, உலக வழக்கங்களை சரியாக கையாண்டால்தான் இந்த வேதத்தின்படி வாழ்ந்த ஒரு அறிகுறியாக இருக்கும். இதுதான் நம்முடைய குறிக்கோள் லட்சியமே. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் லட்சியமே, இதுதான் கோலே, இதுதான். வேற என்ன இருக்குது இந்த உலகத்துல? வேற என்ன இந்த உலகத்துல பிறந்து நம்ம செஞ்சிட போறோம், இல்லை செய்யாத விட்டுட்டு போறோம்? செய்ய வேண்டியது இதுதான். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்த பிறகு சரியான கல்வியை கற்க வேண்டும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போக வேண்டும், நல்ல சம்பாதிக்க வேண்டும், திருமணமாக வேண்டும், அதுக்கப்புறம் குழந்தைகளை பெற வேண்டும், அவர்களுக்கு திருமணம் செய்து, இதுதான் வாழ்க்கையில ஒரு முறையான ரொட்டீன் லைஃப்.
காலகாலமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ரொட்டீன் லைஃப். இதை நாம் சரியான முறையில் கையாண்டு அதை தொடர்ந்து இந்த உலகத்தில் நடைபெற வேண்டும். அதுதான் இறை சித்தம். எப்படி இந்த உலக வாழ்க்கை வழக்கமானது மனைவி, பிள்ளைகள், குழந்தை பெறுதல், குழந்தை வளர்ப்பு எல்லாம் ஒரு தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டிய வேலை இந்த உலகத்திலே. இந்த தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டிய வேலை தடைபட்டு விடக்கூடாது. அதுதான் இறை நோக்கம், அதுதான் இறை சித்தம், அதுதான் இறைவனுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. அதனால நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான தரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல கணவனை நாம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். ஆணாக இருந்தால் ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அவருக்கு மனைவியாக்க வேண்டும். அவருடைய குடும்பத்தை நாம் வழிநடத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை, மருமகன் மருமகள்களை நாம் வழிநடத்த வேண்டும். இதுதான் இப்ப வேத கோட்பாடு. நம்முடைய வாழ்க்கையை இந்த வேதத்திலே கோட்பாடாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வசனங்களிலே நம்முடைய வாழ்க்கை கோட்பாடுகள் அடங்கி இருக்கிறது. பைபிள் வசனத்திலே வேறொன்றும் அல்ல. ஏதோ இங்கே இந்த உலகத்தில் இல்லாததெல்லாம் பைபிளை சொல்லிக்கிறதுன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் பைபிளில் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றது தான் இங்கே நடைமுறை வாழ்க்கையில் இங்கே நம்ம செயல்படுத்தக்கூடியது தான் இங்கே பைபிள் வசனங்களாகவும் மறைபொருளாகவும் ரகசியங்களாகவும் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அதனால் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக செம்மையான வழியிலே தடைபடாமல், நிற்காமல், எங்கும் தேங்கி விடாமல் நம்முடைய வாழ்க்கை எனும் நீரோடை சரியான வழியிலே பாதையிலே ஓடி அது சேர வேண்டிய இடத்திலே சேர வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டோம் நாம். எனவே பால் தினகரன் அவர்களே, எவாஞ்சலின் அவர்களே, உங்களுடைய பிள்ளைக்கு Sharon அவர்களுக்கு சரியான நேரத்திலே திருமணத்தை முடியுங்கள். இது முக்கியமானது. உங்களுக்கு மட்டும், நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகளுக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைங்க. அவங்களுக்கு ஏற்ற காலத்திலே ஒரு திருமணத்தை செஞ்சு வைங்க. அவருடைய உடல், எந்த மனிதனாக இருந்தாலும் இந்த உடலானது, மனித உடலானது எதிர்காலத்திலே இன்னொரு உயிரை உருவாக்கணும். அதுக்கேற்ற தகுதியுடையதால் நம்ம இந்த உலகத்திலே நம்முடைய உடலை தயார் செய்யணும். நல்ல உடலில் சக்தி கூடியிருக்க வேண்டும். ரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டும். சரியான அளவு ரத்தம் நம் உடலிலே இருக்க வேண்டும். தண்ணீரின் அளவு சரியான அளவு நம்ம உடலிலே இருக்க வேண்டும். காற்றின் அளவு நம்முடைய சரியான காற்று நம் உடலிலே இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு நல்ல திடகாத்திரமான உடலை பெற்று அடுத்த உயிரை நாம் உருவாக்க முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.